தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அன்பார்ந்தவர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? இன்று ஒரு மகிழ்ச்சியான விழா, புனித யுவக்கீம் அன்னாள் இவர்களுடைய விழாவை கொண்டாடுகின்றோம். இவர்கள் அன்னை மரியாளுடைய பெற்றோர், ஆண்டவர் இயேசுடைய தாத்தா பாட்டி. இந்த புனிதர்களுடைய மகிமை என்னன்னா, அவங்க பெற்றெடுத்த அந்த குழந்தை, அவர்கள் கொடுத்த அந்த கனி. இன்றைய நற்செய்தியில் கூட நாம் கேட்குறோம், நூறு மடங்கு கனி கொடுக்கும் நல்ல நிலம். அந்த மாதிரி இருந்தவங்க யோக்கியம் அன்னாள். அவங்க கொடுத்த அந்த கனி, அந்த உன்னதமான கனி, ஜென்ம பாவம் இல்லாமல் பெற்றெடுத்த அந்த பிள்ளை அன்னை மரியாள், கடவுளுக்கு முழுமையாக தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய நிலையில் இருந்த அந்த குழந்தை, அதுதான் அவங்களுடைய மிகப்பெரிய சாதனை. அதன் வழியாக முதல் வாசகத்தில் கூட நாம் கேட்போம், இஸ்ராயல் மக்கள் நற்கருணை இது உடன்படிக்கை பேழை கைப்பற்றப்பட்டதை குறித்து அஞ்சவே மாட்டார்கள், வருந்த மாட்டார்கள். ஏன்னா அதுக்கு இனிமேல் தேவை இருக்காது. ஏன்னா இவங்க தான் புதிய உடன்படிக்கை பேழை, இவங்களுடைய மகன் தான் புதிய நித்திய உடன்படிக்கை. ஆகவே பழமை அனைத்தும் மாறி ஒரு புதிய நிலையை ஏற்படுத்த வந்த இயேசுவை பெற்றெடுத்த இந்த மரியாள், மரியாளை பெற்றெடுத்த இந்த யுவக்கியம் அண்ணா, அதுதான் அவங்களுடைய பெருமையே. இந்த நாளை இந்த நாளுக்கு அருகாமையில் ஒரு ஞாயிற்றுக்கிழமையை தாத்தா பாட்டி தினமாக கூட நம்ம கொண்டாடுறோம். ஆகவே நாமும் கூட நம்முடைய தாத்தா பாட்டியின் வழியாக பெற்ற நன்மைகளை நினைவு கூறுகின்றோம். அது மட்டும் இல்லாமல் நாமும் கூட நம்முடைய பிள்ளைகளை சரியான விதத்தில் வளர்க்க வேண்டியது மிக முக்கியம் என்பதை இந்த நாளில் நாம் உணர்கின்றோம். ஏதோ பெற்றோம் என்று இல்லாமல் அந்த பெற்ற குழந்தைகளை உன்னதமான குழந்தைகளாக, சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை, சரியான மாற்றத்தை ஏற்படுத்தும் குழந்தைகளாக, நமக்கு பின் பிற்காலத்தில் பெருமை சேர்க்கும் குழந்தைகளாக வளர்க்க வேண்டியது முக்கியம் என்பதை நாம் இந்த நாளில் உணர்கின்றோம். ஏன்னா ஜோக்கிம் அண்ணா பண்ணது அதுதான். வயதான காலத்திலும் அவர்கள் பெற்றெடுத்த அந்த குழந்தையை உன்னதமாக வளர்த்து இந்த உலகத்தையே மாற்றி அமைக்கும் ஒரு பிள்ளையாக வளர்த்தார்கள். அதுதான் நம்முடைய பாடம் என்று. ஆகவே நாமும் கூட நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய கண்பான் கண் கண கண்காணிப்பில் உள்ள குழந்தைகள் அனைவரையும் சிறப்பாக வளர்த்து நல்ல பிள்ளைகளாக, கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக, சமுதாயத்திற்கு மிகவும் அத்தியாவசியமான பிள்ளைகளாக மாற்ற வரன் வேண்டிக் கொள்வோம். அன்பு தந்தை இறைவா, இந்த நாளில் எங்களுடைய தாத்தா பாட்டிக்காக நாங்கள் நன்றி கூறும் இந்த நாளில் நாங்களும் கூட எங்கள் குழந்தைகளையும் எங்கள் கண்காணிப்பில் உள்ள குழந்தைகளையும் உமக்கு உகந்த குழந்தைகளாக வளர்க்க, உம் சித்தத்தை நிறைவேற்ற தயாரான நிலையில் இருக்கும் குழந்தைகளாக வளர்க்க அருள் புரியுமாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மிடம் மன்றாடுகின்றோம் தந்தையே, ஆமென்.